கண்டே கல்வாரியின் காட்சி, கண்ணில் உதிரம் சிந்துதே, அன்பான அண்ணல் நம்மேசு நமக்காய் பட்ட பாடுகள், அன்பான அண்ணல் நம்மேசு நமக்காய் பட்ட பாடுகள். ஆ ஆ, கல்வாரி மலை மீதிலே கள்ளர்கள் மத்தியிலே, கல்வாரி மலை மீதிலே கள்ளர்கள் மத்தியிலே, சிலுவாயில் அறைந்தனரே எனக்காய் சிந்தும் காட்சி, சிலுவாயில் அறைந்தனரே எனக்காய் சிந்தும் காட்சி. கண்டே கல்வாரியின் காட்சி, கண்ணில் உதிரம் சிந்துதே, அன்பான அண்ணல் நம்மேசு நமக்காய் பட்ட பாடுகள், அன்பான அண்ணல் நம்மேசு நமக்காய் பட்ட பாடுகள். ஆ ஆ, ஆ, பாவ உலகினில் ஜீவிக்கும் மானிடனே, பாவ உலகினில் ஜீவிக்கும் மானிடனே, பாரும் அவருனக்காய் குருதி சிந்தும் காட்சி, பாரும் அவருனக்காய் குருதி சிந்தும் காட்சி. கண்டேன் கல்வாரியின் காட்சி, கண்ணில் உதிரம் சிந்துதே, அன்பான அண்ணல் நம்மேசு நமக்காய் பட்ட பாடுகள், அன்பான அண்ணல் நம் இயேசு நமக்காய் பட்ட பாடுகள். ஆ ஆ ஆ ம், ம், ம்.
மரத்தின் கனியினால் அன்று பாவம் சூழ்ந்தது. மரத்தின் சிலுவையில் இன்று பாவம் தீர்ந்தது. உம் சிலுவை நிழலிலே நான் என்றும் ஒதுங்குவேன். உம் சிலுவை நிழலிலே நான் என்றும் ஒதுங்குவேன். எங்கு போகிறீர் தேவமைந்தனே, தேடி வந்த நீ போவதெங்கேயோ?
பாவ சிலுவையா நம் பார சிலுவையா நீர் சுமந்ததா அந்த கோர சிலுவையை நாமும் வாழவே நம் தேவன் ஏற்றாரே. நாமும் வாழவே நம் தேவன் ஏற்றாரே. எங்கு போகிறீரா தேவமைந்தனே, தேடி வந்த நீ போவதெங்கேயோ? தீய சிந்தனை நாம் செய்ததா உம் சிரசில் முள்முடி சூட வைத்தேனே, உம் இதயம் நொறுங்கவே நான் பாவியானேனே. உம் இதயம் நொறுங்கவே நான் பாவியானேனே. எங்கு போகிறீர் தேவமைந்தனே, தேடி வந்த நீ போவதெங்கேயோ? எங்கு போகிறீர் தேவமைந்தனே, தேடி வந்த நீ போவதெங்கேயோ? தேடி வந்த நீ போவதெங்கேயோ? போவதெங்கேயோ? போவதெங்கேயோ?
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரில் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக தெரிந்து கொண்ட திருமறை வாக்கியம் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆன்மீக வாழ்வில் நம்மை சரி செய்யும்படி தரப்பட்டிருக்கின்ற தருணமே நோன்பு காலம். இந்த காலத்தில் தீமை தருகின்றவற்றை விடுத்து ஜெபித்தல், உபவாசித்தல் போன்ற பயிற்சிகளோடு சிலுவையை நோக்கி பார்த்து வாழ்வது நமக்கு பயன் தருகின்ற ஒன்று. சிலுவை அவமானத்தின் சின்னம் என்பது எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது கொலைபாதகரை அல்லது கொலை செய்தவரை கொல்லும் தூக்குமரம். இந்த உலகத்தின் போக்குக்கு இசையாமல் எதிர்நீச்சல் போடும்போது கிடைக்கின்ற பரிசு சிலுவை. இதனை இத்தகைய அனுபவத்தோடு வாழ்பவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற வாழ்வின் அனுபவம் என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். டிசிப்ளின் என்கின்ற ஆங்கில வார்த்தையை தன்னடக்கம் என்று நாம் மொழிபெயர்க்கலாம். இதற்கு விளக்கம் சொல்கின்ற ஒருவர் இவ்வாறு சொல்கிறார்: காட்டாறு போல பெருக்கெடுத்து வரும் உணர்ச்சிகளை நம்முள் அடக்கி கால்வாய் போல பாசனத்திற்கு பயன்படுத்துதல் என்று குறிப்பிடுகிறார். ஒருவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டு முன்னேறுகிற பொழுது இந்த டிசிப்ளின், தன்னடக்கம் அவருக்கு கிடைக்கிறது. காட்டாறு போல பெருக்கெடுத்து வரும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி பல்வேறு தீமையான செயல்களை செய்கின்ற நபர் சிலுவையை தூக்குகிற பொழுது அவருக்கு தன்னடக்கம் உண்டாகிறது. கால்வாய் போல தன்னுடைய உணர்ச்சிகளையெல்லாம் அடக்கி நல்ல பயன் தருகின்ற உள்ளமாக, பாசனத்திற்கு உதவுவது போல அவரை மாற்றுகின்றது. சிலுவையை ஏற்றுக்கொண்டு ஒருவர் முன்னேறுகிற பொழுது அவருடைய வாழ்க்கையில் சில நற்குணங்கள் அல்லது நற்சீலங்கள் ஏற்படுகின்றன என்று நாம் சொல்லலாம். அவ்வாறு ஏற்படுகின்ற ஒரு நற்குணம் அன்பு. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் சிலுவையினால் வெளிப்படுகின்ற ஒரு அன்பை பற்றி நாம் காணலாம். பதினைந்தாம் அதிகாரம், யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நாம் பாவிகளாக இருக்கிற பொழுது இந்த அன்பு வெளிப்பட்டதாக பவுல் குறிப்பிடுகின்றார். இந்த அன்பு பிறர் மீது இரக்கத்தையும் மன உருக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது என்றும் இந்த வசனத்தின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்கிறோம். பிறருடைய வாழ்வுக்காக தன்னை இழத்தல், தன்னை அடக்கி பிறருக்கு மகிழ்வு தருதல் என்பதை இந்த வாக்கியத்திலே நாம் கற்றுக்கொள்கிறோம். நாம் தீயவர்களாக இருந்த பொழுதும் தன்னை அடக்கி தன்னை இந்த உலகுக்கு தந்து வாழ்வு தந்த ஆண்டவர் நமக்கு மாதிரியானவர். மூன்றாம் நூற்றாண்டில் தூய கிரிகரி என்கின்ற மனிதர், எகிப்தை நாட்டை சார்ந்த கிரிகரி என்கின்ற புனிதர் வாழ்ந்து வந்தார். இவர் மாசிடோனியா என்கின்ற நாட்டிற்கு ஒரு முறை அருட்பணியராக அனுப்பப்பட்டார். அங்கே செல்லுகின்ற பொழுது அந்த நாட்டில் பயங்கர குழப்பம், இராணுவ புரட்சி, இது போன்ற நிலை வந்த பொழுது இந்த தூய கிரகரி என்பவர் தைரியமாக நின்றார். தான் வகித்த நல்ல பதவியை துறந்து கடவுளுடைய பணிக்காக சென்ற இவர் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஏனெனில் இவருக்குள்ளே ஒரு மாபெரிய அன்பு இருந்தது. கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதுமாக அவர் கொடுத்திருந்தார். இந்த அன்பை இந்த நாட்களில் நாமும் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் அழைக்கிறார். பிறரிடத்தில் அன்பு தாழ்ச்சி இருப்பதாக நாம் உணர்ந்தால் இந்த அன்பை இந்த நாளிலே நாம் வெளிப்படுத்த, இந்த அன்பை பெற்றுக்கொள்ள அவர் நம்மை அழைக்கிறார். சிலுவையில் வெளிப்படும் மற்றொரு நற்குணம் அல்லது வெளிப்படும் நற்குணங்கள் அமைதி, பொறுமை போன்றவை.
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும்போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். கிறிஸ்துவின் சிலுவையினால் இயேசு கிறிஸ்து செய்த காரியங்களை இந்த பகுதியிலே நாம் படிக்கிறோம். அவர் கடவுளுடைய மகனாக இந்த உலகிலே வந்து மனிதராகிய நாம் வாழ வேண்டிய வழிமுறைகளை நமக்கு காட்டி தந்தவர். சிலுவையின் வழியாக பொறுமையும் அமைதியும் வெளிப்படுதலை பற்றி ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி மூன்று சொல்லுகின்றது. பவுல் இந்த பண்பை கிறிஸ்துவில் கற்றுக்கொண்டதாக ரோமர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனத்தில் படிக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் சிலுவை வருகிற பொழுது, சிலுவையின் சீடராக நாம் பின்பற்றி செல்கின்ற பொழுது, பிறர் நமக்கு எதிராக தீங்கு செய்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவை போல அமைதியையும் பொறுமையும் வெளிப்படுத்தும்படி ஆண்டவர் அழைக்கிறார். தூய இக்னேஷியஸ் என்று சொல்கின்ற தொடக்க கால கடவுளுடைய மனிதர் ரோம் விளையாட்டரங்கில் சிங்கங்களிடையே பசியோடு இருந்த பொழுது அவரை தூக்கி வீசிய நேரத்தில் சிங்கங்களெல்லாம் ஓடி வந்து வாயை திறந்தன. அந்த நேரத்தில் அவர் சொன்ன கூற்று, நான் என் ஆண்டவரின் கோதுமை, நான் அவருக்கு தூய்மையான ஒரு அப்பமாக விளங்கும்படி இந்த சங் சிங்கங்களின் பற்களால் நொறுக்கப்பட்டு அரைக்கப்பட என்னை தருகிறேன் என்று சொன்னார். சிலுவையை ஏற்று பயணித்த அவர் சிங்கங்களின் கெபியில் போடப்பட்ட பொழுதும் அவர் அவசரப்படவில்லை, பொறுமை இழக்கவில்லை, கோபப்படவில்லை. ஆண்டவரின் அன்பினால் ஆட்கொண்டு அவருடைய நற்சீலங்களாகிய பொறுமையையும் அமைதியையும் வெளிப்படுத்தினார். நம்முடைய வாழ்வில் ஏதோ சிற்சில காரியங்களுக்காக பொறுமை இழந்து அமைதி இழந்து நாம் நடந்த நேரங்களையெல்லாம் எண்ணி பார்ப்போம். சிலுவை தன்னடக்கத்தை தருகின்றது. இந்த நாளில் இந்த டிசிப்ளினை, தன்னடக்கத்தை நம்மிலே நாம் பெற்றுக்கொள்ள கடவுளை நோக்கி நாம் பிரார்த்திப்போம், ஜெபிப்போம். தன்னடக்கத்தை சிலுவை வழியாக எங்களுக்கு தருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் சிலுவையை ஏற்று வாழ்ந்து காட்டியதைப் போல உமது சிலுவையை பின்பற்றி வரும்படி ஆண்டவர் எங்களை அழைக்கிறேன். ஆண்டவரே, சிலுவையில் பெற்ற அன்பை எங்களுடைய வாழ்வில் பொறுமையின் மூலமாகவும் நாங்கள் கொண்டிருக்கிற அமைதியின் மூலமாகவும் நாங்கள் உலகுக்கு வெளிப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் உதவி செய்ய மன்றாடுகின்றோம். இந்த நோன்பு நாட்களில் இன்னமும் நாங்கள் வளர வேண்டிய ஆன்மீக பயிற்சிகளை ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இவற்றை கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.